மறைந்த பிரபல நடிகர் திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் மூன்று படங்களில் நடிக்க வைக்கப்பட்டு உள்ளார். தளபதி விஜய் நடிப்பில் உருவாகி வரும் கோட் படத்தில் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கேப்டன் அவர்களை திரைக்கு கொண்டு வர உள்ளதாக கோட் படக்குழு ஏற்கனவே செய்தி வெளியிட்டு இருந்தது. அதனைத் தொடர்ந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் உருவாகி வரும் படைத்தலைவன் என்ற படத்திலும் இதே தொழில்நுட்பத்தில் கேப்டன் தோன்ற இருக்கிறார். மேலும் vijay Antony நடித்திருக்கும் மழை பிடிக்காத மனிதன் படத்திலும் விஜயகாந்த் நடித்திருக்கிறார். இருந்தபோதும் கேப்டன் அவர்கள் இந்த மூன்று படங்களிலும் எந்த மாதிரியான கேரக்டரில் தோன்ற இருக்கிறார் என்பதை வெளியிடவில்லை. இதனால் கேப்டன் ரசிகர்கள் மத்தியில் மீண்டும் கேப்டனை அவரது கம்பீர குரலுடன் திரையில் காணப்போகிறோம் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்து உள்ளது. இந்த தகவல் தற்போது இணையத்தில் வைரலாகி ரசிகர்களை உற்சாகமடைய வைத்துள்ளது.